ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான கொங்கரப்பட்டி பங்கு நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, கடவுள் நம்ம எல்லாரையும் படைத்தது டெய்லி அழுதுகிட்டே இருக்கணும்னா படைச்சாரு இல்லை. நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தான் படைத்தார். எனக்கும் ஆசை, சேலம் மறை மாவட்டத்தினுடைய கடைசி பங்காக இருக்குது இந்த பக்கம். இந்த கொங்கரப்பட்டி மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது எனக்கும் ஆசை. அதற்காக ஜெபிக்கத்தான் வந்திருக்கிறேன். அதற்காக ஒரு அருமையான தந்தையை இங்கே அனுப்பியிருக்கிறேன், தந்தை ரஞ்சித் அவர்களை. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆண்டவருடைய அருளை பெற வேண்டும், நலமாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. பாருங்கள், நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏறக்குறைய ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு நல்ல மழை பெஞ்சிருக்கு. நம்ம ஏரியில் அங்கே நிறையா தண்ணி இருந்தது பார்த்தேன். வரும்போது பார்த்த நெல் பயிர்கள் எல்லாம் பசுமையாக செழிப்பாக இருந்தன. ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவர் நம்முடைய உழைப்பின் முயற்சியை ஆசீர்வதிக்க வேண்டும். மற்ற வேலை இருந்தால் நல்ல ஊதியம் கிடைக்க வேண்டும். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நாம் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இந்த பிள்ளைங்கெல்லாம் எப்படி அப்பா அம்மா மகிழ்ச்சிப்படுத்த முடியும்? எப்படி அவங்கள சந்தோஷமாக வச்சுருப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க சொல்கிறத கேட்கணும். தம்பி அழகாக சொல்கிறான், அவங்களுக்கு கீழ்ப்படியணும். முக்கியமாக இந்த சமயத்தில் அவங்க உங்ககிட்ட சொல்கிறது, தம்பி ஒழுங்காக படிடா, எப்போ பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்காதடா, அதுதானே சொல்கிறாங்க. உண்மையாகவே அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அருளிலே வளர வேண்டும், உடலிலே வளர வேண்டும், ஞானத்திலே வளர வேண்டும். கீழ்ப்படிவீங்களா? கீழ்ப்படிய வேண்டும். வந்து திருவள்ளுவர் சொன்னார், மகன் தந்தை காற்றும் உதவி அவையத்து முந்தி இருக்க செயல். அப்பா வந்து பிள்ளைக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவின்னா, தாம் பிள்ளைய வந்து ஒரு பெரிய அவையில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்க வைக்கிறது. அது மகன் தந்தை காற்றும் உதவி. அது என்னன்னு கேட்டால், இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இந்த பிள்ளைய பெற இந்த அப்பா என்னதான் தவம் செய்தாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லும் விதத்துல பிள்ளைகள் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
இதுதான் இன்றைக்கு முக்கியமான செய்தி. அன்பார்ந்த பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளை எப்படி மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும்? உங்கள் பிள்ளைகள் எல்லாம் நன்றாக படித்து அவையத்து முந்தி இருக்க வேண்டும். அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை எப்படி மகிழ்ச்சியாய் வைத்திருக்க வேண்டும்? உங்க அப்பா அம்மா பார்த்து இவ்வளோ அருமையான பிள்ளையை பெற்றிருக்காங்களே எப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படணும். கொங்கரப்பட்டி மக்கள், பெற்றோர் அப்படி இருக்கணும், பிள்ளைகள் அப்படி இருக்கணும். எடுத்துக்காட்டா, நான் வரும்போது ஃபாதரு, ஊர் பெரியவங்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் ஒரு ஜீப்பு ஏற்பாடு பண்ணி அதில் வந்து என்னை நிற்க வச்சு, அதுக்கு வேறு ஆயருக்கு வந்து வெயில் வேற படக்கூடாதுன்னு கொடை வேற பிடிச்சி மரியாதை. நான் நினச்சேன், எங்கள் அம்மாலாம் பார்த்துருந்தா ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி வரவேற்பு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க இல்லையா? அதே போலத்தான் நீ வந்து கலெக்டராக இருக்கும்போது, நீ பெரிய டாக்டராக இருக்கும்போது, உன்னை வரவேற்கும் போது உன் அப்பா அம்மா எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாங்க. உங்களுடைய மகிழ்ச்சி உங்களோடு இருந்து விடக்கூடாது. உங்களுடைய மகிழ்ச்சி மற்றவர்களையும் சென்றடைய வேண்டும். நீங்க மகிழ்ச்சியா இருந்தா போதாது, உங்கள் குடும்பத்தார் எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். சில பேர் இருக்காங்க, குடும்பத்தாரை வேத சாட்சி ஆக்குறாங்க. குடிச்சிட்டு இருக்கிற கணவர் வந்து மனைவிக்கு அநியாயமா தொந்தரவு கொடுத்து அடிச்சு உதைச்சு வேதனைப்பட வைக்கிறார். மகிழ்ச்சியா இருக்க வைக்கிறாரா? இல்லை, கிடையாது. ரேங்க் வாங்குற மாதிரி சில பிள்ளைங்க மார்க் வாங்கினா 2, 3, 4 இதான் மார்க்கு. ரேங்க்குன்னு பார்த்தா அதான் மார்க்கு. அப்படி வாங்கினா பெற்றோருக்கு உன்னை படிக்க வச்சதை 4 ஆடு மாடை பிடிச்சி மேய்க்க வைக்கிட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க தானே. நம்முடைய மகிழ்ச்சி நம்மை தாண்டி போக வேண்டும். நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும், மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். துன்பத்தை நாம சும்மா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடவுள் விரும்பவில்லை. நம்முடைய முட்டாள்தனத்தினால எந்த துன்பமும் வரக்கூடாது. சோம்பேறியா இருக்கிறதுனால வேலையே செய்யறதில்லை, நல்லது அப்படியே சும்மா போட்டிருக்கிறது, படிக்கிறது இல்லை, ஃபெயில் ஆகிறது.
கண்ணு முன்னு தெரியாத வண்டி ஓட்டுறது, கீழே உழறது, ஹெல்மெட் போடல, இதெல்லாம் நம்முடைய முட்டாள்தனம். சில துன்பங்கள் நம்மை தாண்டி கூட இருக்கிறது. நம்ம எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் சில வியாதி வந்துடுது, அல்லது சில ஆபத்து வந்துடுது, அதை பரவாயில்ல. ஆனால் இன்னொன்று நம்ம எல்லாரும் முக்கியம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் துன்புற்று மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பேன். எத்தனையோ பெற்றோர் இந்த ஊரில் அப்படி தான் செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நான் தான் படிக்கலை, என் பிள்ளையாவது படிக்கட்டும், எனக்கு தான் இப்படி ஆயிடுச்சு. எவ்வளோ தாய்மார்கள் தியாகம் செய்கிறாங்க. ராத்திரி மீந்த பழைய சோறு காலையில் தான் சாப்பிட்டு பிள்ளைக்கு சூடாக இட்லி செஞ்சு கொடுக்குறாங்க. காலையில் மீந்ததை மதியானம் சாப்பிட்றாங்க. பின் தூங்கி முன் எழுகிற தாய்மார்கள் தியாகம் செய்கிறார்கள். யாருக்காக? கணவருக்காக, பிள்ளைகளுக்காக. பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். ஏன்? மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக. இன்னும் ஒரு விதமான துன்பம் இருக்கிறது பிரியமானவர்களே. என்ன தெரியுமா? நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நேர்மையா வாழுறோம். அப்ப மற்றவங்கெல்லாம் கேலி பண்றது, சில பேர் ரொம்ப துன்புறுத்துவாங்க. அதைத்தான் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்கிறோம். பாருங்கள், நம்முடைய பாதுகாவலரின் பெருவிழாவில் முதல் வாசகம் பாருங்கள். ஆண்டவர் அவர்களிடம் இறைவாக்குனர்களை அனுப்பினார். ஏன் அனுப்பினார் பாருங்கள். புக் ஆஃப் கிரானிக்கல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பகுதி வாசிக்கப்பட்டது. இறைவாக்குனரை எதுக்கு அனுப்பினாராம்? அவர்களை திருத்த அனுப்பினாராம். பாரு, அவங்க என்ன செஞ்சாங்களாம்? ஆண்டவருடைய இல்லத்தை புறக்கணித்தார்கள், அசேரா கம்பங்களை சிலைகளை வழிபட்டார்கள். முக்கியமா சிலைகளை வழிபட்டார்கள். புதுசு புதுசா கொடிமரம் எதுக்கு? பேய்க்கு, பொய் கடவுளுக்கு. உடனே கடவுள் இறைவாக்குனரை அனுப்பினார். இன்னைக்கு கொங்கரப்பட்டி மக்கள் யாரும் இந்த சிலைகளை வழிபடுறீங்கன்னு சொல்ல, எது சிலை? கடவுளுடைய இடத்தை நாம் எதுக்கு கொடுக்கிறோமோ அதுதான் சிலை. ஒரு பெரிய சிலை நவீன காலத்தில் என்ன தெரியுமா? நம்முடைய மொபைல். 6 மாசத்துலேயே இந்த குழந்தைக்கு மொபைலை கொடுத்து கெடுக்கிறாங்க. நீ குழந்தைய தூக்கி கொஞ்சம் முடியல, இந்தா மொபைலை வச்சுக்க பாரு. ஐயோ கடவுளே, எப்போதான் எந்த பிள்ளை இந்த மொபைலை விட்டு திருந்துமோ தெரியாது. அப்போ 3 வயசானா 6 வயசானா மொபைல் நோண்டாமல் இருக்குமா? இருக்காது. இந்த நவீன சிலை இறைவாக்குனர், இன்றைய இறைவாக்குனர் வருவது. நீ மட்டுமல்ல, உன் குழந்தையும் மொபைலை வணங்குகிறது. அதுதான் இந்த நவீன காலத்து சிலை. பாருங்க, எப்ப பார்த்தாலும் இன்னும் சில பசங்க இருக்கிறாங்க, 18 வயசு கூட ஆகல, எடுத்து உடனே முதல்ல TVS 50, அப்புறம் பெரிய 2 வீலர் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்கிறது. அதுதான், அதை விட்டு கீழே இறங்கவே மாட்டான். அதுதான் இன்றைய நவீன சிலை. இன்னும் சில பேருக்கு ட்ரெஸ்ஸு, லேட்டஸ்ட் சுடிதார், பட்டு புடவை, எந்த புடவையும். இன்னும் சில பேருக்கு இன்னும் பெரிய பெரிய வீடு சிலை. இன்றைய இறைவாக்குனர்கள் உங்களிடம் அனுப்பப்படுகிறார்கள். அதெல்லாம் முக்கியம்தான் ஓரளவு, ஆனால் ரொம்ப முக்கியம் கிடையாது. கடவுளுடைய இடத்தை கொடுக்காதே, உன் மனைவியினுடைய இடத்தை கொடுக்காதே, உன் கணவருடைய இடத்தை கொடுக்காதே, உன் வயதான பெற்றோருடைய இடத்தை கொடுக்காதே. உறவு முக்கியம், கடவுள் முக்கியம், இறை வார்த்தை முக்கியம், புனிதமிகு நற்கருணை முக்கியம். பாருங்க, இறை வாக்குனர் அங்கே அனுப்பப்படுகின்றார். அவர்கள் தம்மிடம் மீண்டும் வருவதற்கு அனுப்பினார். மீண்டும் வரப்போறீங்களா? நம்முடைய பாதுகாவலர் செபஸ்தியார் திருநாள் சமயத்துல ஆண்டவரே உம்மை தேடுவேன், குடும்பத்தை தேடுவேன், உறவை தேடுவேன் என்று மீண்டும் வருவீர்களா? ஆனால் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. கேட்க மாட்டாங்க, சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க. சின்ன பிள்ளை மட்டும் சொல்ற பேச்சு கேட்கறதில்ல. ஃபாதர் பேச்ச, பிஷப் பேச்ச பெரியவங்க கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. அப்போது கடவுளின் ஆவி குரு யோயாத்தாவின் மகன் சக்கரியாவின் மேல் இறங்கியது. அவர் மக்கள் முன் நின்று அவர்களை நோக்கி, இதோ கடவுள் கூறுகிறார், ஆண்டவரின் வழிகளை ஏன் மீறுகிறீர்கள்? அதனால் நீங்கள் வாழ்வில் முன்னேற மாட்டீர்களே. சில பேர் ஒண்ணுமே முன்னேற்றத்தை காணாம், அதே கஷ்டம் வேதனைன்னு சொல்றீங்க. ஏன்? கடவுளுடைய கட்டளைகளை மீறினால் முன்னேற மாட்டோம் என்று இறைவாக்கினர் சொல்லுகிறார். ஆண்டவரை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள், அவரும் உங்களை புறக்கணிக்க போகிறார்.
பிரியமானவர்களே, இந்த தீங்கு உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், யாருக்குமே வேண்டாம். ஆண்டவரை புறக்கணிக்க வேண்டாம். அவர் உங்களை புறக்கணித்து விடுவார். இன்றைக்கு வீறு கொண்டு எழுங்கள். ஆண்டவரை நான் பின்பற்றுவேன், புறக்கணிக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். பாருங்க, இப்படிலாம் சொன்னா சில பேருக்கு என்ன வருது? ஏய் ஒழுங்கா இருறான்னு சொன்னா சொல்றவங்கள திட்டுறாங்க சில பேர். நீ பேசாம இரு, உன் வேலையை பார்த்துக்க, என் விஷயத்தில் தலையிடாது. எத்தனை பேரை இப்படி சொல்றாங்க நம்ம கேட்டிருக்கோம். உன் வேலையை பாரு, என் விஷயத்தில் தலையிடாத, உனக்கு எனக்கு என்ன, மரியாதையா இருந்துக்கோ. தப்பு செய்வதை கண்டித்தால் இதுதான். உடனே இங்க பாருங்க, அந்த மனுஷனை சக்கரியாவை கல்லால் அடிச்சு கொல்றாங்க. நல்லது சொன்னதற்காக திருத்துகிறவரை அவர்கள் தீர்த்து கட்டுகிறார்கள் பாருங்க. இதுதான் இன்றைய முதல் வாசகத்துல நம்முடைய பாதுகாவலர் பாருங்க, 30 வயசு, ரொம்ப துணிச்சல், பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். பணம் வேண்டாம், ஆண்டவர் வேண்டும், அவரை நம்ப வேண்டும், ஏழைகளுக்கு உதவ வேண்டும். அதுக்காகத்தான் ரோமைக்கு போனார். மிலான்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்துடுச்சு, என்னடா அது, இவன் கிறிஸ்தவன் மட்டும் இல்லை, எல்லாரையும் கிறிஸ்தவங்களாக்குறான், எத்தனையோ புதுமெல்லாம் நடக்குது, கவர்னரையே கிறிஸ்தவராக்கிட்டான். இப்போ அவருக்கு ஒரு சவால், விட்டுடு ஆண்டவர். நோ, என் ஆண்டவரை விட மாட்டேன். என்ன பரிசு? அம்பால் எய்து கொல்ல ஆணை. இறந்து விட்டதாக நினைத்தார்கள், மீண்டும் வந்தார். நீ செய்தது தவறு, கண்டிக்கிறார். அரசனையே தடியால் அடிச்சு கொல்லுங்க. எவ்வளவு துணிச்சல் ஆண்டவருக்காக, மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக, மற்றவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவதற்காக. அப்படித்தான் நாம் எல்லாரும் இருக்க வேண்டும். பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் துன்பத்தால், தியாகத்தால், வேதனையால், கடின உழைப்பால் எத்தனை பேர் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டு பாருங்கள். உங்களால் யாராவது அழுது கொண்டிருக்கிறார்களா? இன்றையிலிருந்து யாருமே அழக்கூடாது. ஆண்டவர் அதைத்தான் கேட்கிறார். நம்ம பார்க்கிறோம் விவிலியத்தில் பல நேரங்களிலே துன்ப நேரத்திலே கடவுள் காப்பாற்றுகிறார். தானியேல் இறைவாக்கினர் 3ஆம் அதிகாரம், தானியேலுடைய 3 நண்பர்கள் பாருங்கள்.
அவர்கள் எரியும் சூளையிலே தள்ளப்படுகின்றார்கள். ஆனால் ஒன்றுமே நிகழவில்லை. கடவுள் எரியும் சூளையிலே கூட இருந்து தன் தூதரை அனுப்பி அவர்களை காப்பாற்றுகிறார். தானியேல் ஆகமம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். சிங்க குகையிலே தானியேலே தள்ளப்படுகிறார். சிங்கம் தலையணை ஆகிறது, ஒண்ணுமே செய்யல. அரசனுக்கு அவரை காப்பாற்றணும்னு ஆசை. காலையில வந்து கேட்கிறார், தானியேல் எப்படி இருக்கிறாய் என்றெல்லாம் கேட்கிறார். பாருங்கள், உயிராத்தான் இருக்கிறேன், என் கடவுள் என்னை காப்பாற்றினார் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஆண்டவரை நம்பினால் உனக்கு நிச்சயமாக வாழ்வு உண்டு, மகிழ்ச்சி உண்டு. பல நேரங்களில், சில நேரங்களில் அத்தகைய மகிழ்ச்சி இல்லாமல் போகலாம். இருந்தாலும் நிலை வாழ்வு உண்டு. மக்கபேயர் 2ஆம் நூல் 7ஆம் அதிகாரத்தில் பாருங்கள், அந்த 7 சகோதரர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை மறுக்கும்படியாக கட்டாயப்படுத்துகிறார்கள். சாட்டைகளால் வார்களால் அடிக்கப்படுகிறார்கள். நாக்க துண்டிக்கிறாங்க, தோலை கீறி எடுக்கிறார்கள், கை காலை வெட்டுகிறார்கள், அகன்ற தட்டிலே கொதிக்கின்ற தட்டிலே போட்டு வாட்டுகின்றார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் அம்மாவோடு சேர்ந்து ஒருவர் ஒருவருக்கு ஊக்கம் ஊட்டுகின்றார்கள். நீ துன்புறலாம், ஆண்டவருக்காக துன்புற்றால் குடும்பத்தார் ஊக்கம் ஊட்ட வேண்டும். ஒன்றுமில்லாமையிலிருந்து கடவுள் உலகத்தை படைத்தார். அந்த கடவுள் உன்னை காப்பாற்றுவார். அதுவும் அநியாயமாக துன்புறும் போது கடவுள் உன்னை காப்பாற்றுவார். அந்த கடைசி பிள்ளைகிட்ட அம்மா சொல்றாங்க, இந்த வயசான அம்மா சொல்றாங்க, என் மீது இரக்கம் கொள்பா, உன்னை 9 மாசம் சுமந்தேன், அது பெருசு இல்லை, எனக்கு மகிழ்ச்சி கொடு. நம்முடைய மக்களுக்காக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும், ஆண்டவரில் கொண்ட நம்பிக்கைக்காக நீ வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார்களே. பாருங்கள், எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் வாசிக்கிறோம், எத்தனையோ நல்ல மனிதர்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 11ஆம் அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும். அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, ஏன் ஒரு விலை மாது ராக்காபு கூட சொல்லப்படுகிறார். ஆண்டவருக்காக ஆண்டவருடைய மக்களை அவர் காப்பாற்றினாரே துணிச்சலோடு.
ஆண்டவருக்காக துன்பத்தை ஏற்றுக்கொண்டார்களே, நம்பிக்கையில் தவறாதிருந்தார்களே. இன்னும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இன்னும் பல பேரை பற்றி. கிதியோன், பாராக்கு, சிம்சோன், இப்தாகு, தாவீது, சாமுவேல், இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம முதல் நற்கருணை மன்றாட்டில் கூட ஒரு 10 புனிதர்கள் வருது. தொடக்க காலத்தில் எப்படியெல்லாம் உயிரை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரத்தம் சிந்தினார்கள். இங்கே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் சொல்லி இப்படி நல்ல மனிதர்களை இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்க எனக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் அவர்கள் நம்பிக்கையினால் அரசுகளை வென்றார்கள், நேர்மையாக செயல்பட்டார்கள், வாக்களித்ததை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், தீயின் கொடுமைகளை தணித்தனர், வாழ்முனைக்கு தப்பினர், வலுவற்றவராயிருந்தும் வலிமை பெற்றனர், உயிர் தெழுந்து சிறப்புறுவதற்காக. சில பேர் அப்போது வெற்றி பெறவில்லை என்றாலும் மகிழ்ச்சியோடு துன்பத்தை ஏற்றுக்கொண்டார்கள், மகிழ்ச்சியோடு இறந்து போனார்கள். மகிழ்ச்சியோடு இறந்து போக உனக்கு மன துணிச்சல் இருக்கிறதா? ஆண்டவர் கேட்கிறார் பாருங்கள். விடுதலையை மறுத்து வதையுண்டு மடிந்தனர் நம்முடைய புனிதரை போல. விடுதலை வேண்டாம், ஆண்டவர் இயேசுதான் வேண்டும், அவருக்காக சாவே. இந்த துணிச்சல் நம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கு கிடைப்பது என்ன? ஏளனம், கசையடி, விலங்கு, சிறை, கல்லெறி, இரண்டாக அறுக்கப்படுவது கூட, வறுமை. சில நேரத்தில் ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு போனாங்க, மனுஷன் அடையாளம் தெரிஞ்சா கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு. இருந்த இடம் ஒரு பக்கம் நம்ம ஊர் பக்கம் மாதிரி தான், மலை, குகை, பாலைவெளி. பாருங்க, நில வெடிப்பு. எதுக்காக? கிறிஸ்தவன் தெரிஞ்சா கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆண்டவர் முக்கியம். மனம் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு சொல்லப்படுகிறது, இன்னும் நீங்க ரத்தம் சிந்தலையே, ஒவ்வொரு நாளும் ரத்தம் சிந்துவோம், வெள்ளை வேத சாட்சியாக. குடும்பத்துக்காக துன்புறுவோம், ஆண்டவரின் மதிப்பீடுகளுக்காக துன்புறுவோம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். நம் வாழ்வில், நம் குடும்பத்தில் ஒரு புரட்சி நிகழட்டும், மிகப்பெரிய புரட்சி. நம்முடைய உண்மையான கடவுள் யார் என்று அடையாளம் கண்டுகொள்வது.
மிகப்பெரிய புரட்சி, என்னால் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று ஒவ்வொரு நாளும் மனமு வந்து குடும்பத்தாருக்காக துன்புறுவது மிகப்பெரிய புரட்சி. யாரையும் துன்பத்துக்கு உள்ளாக்காமல் இருப்பது. புனித செபஸ்தியார் நமக்காக பரிந்து பேசுவாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்மை தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆமென்.